நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த 10 நாட்கள்ல செய்யக்கூடிய அமல்கள் எல்லா அமல்களையும் விட சிறந்தது. எந்த 10 நாட்கள்? நம்ம இப்ப இருக்கிற துல்ஹிஜ், இந்த துல்ஹிஜ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் 10 நாட்கள்ல செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல அமல்களும் நம்ம வருஷத்துல எந்த அமல்கள் செய்யறதை விடையும் சிறந்ததா கூறப்படுகிறது. அப்ப சஹாபாக்கள் கேக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜிஹாதை விடவா அப்படின்னு கேட்கும் போது, அதாவது அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதை காட்டிலுமா அப்படின்னு கேட்கும் போது ஆம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அந்த போரில் அவர் ஷஹீதானவரை தவிர்த்து அப்படின்னு அந்த அளவுக்கு முக்கியமானதாக இந்த துல்ஹிஜ் ஃபர்ஸ்ட் 10 நாட்கள் நமக்கு முக்கியமானது. அல்லாஹ் யூஸ்வலா குரான்ல நிறைய சத்தியம் பண்ணுவான். சூரியன் மீது சத்தியம், இரவின் மீது சத்தியம், பகலின் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இந்த 10 நாட்களை பத்தி சொல்லும் போது அல்லாஹ் சூரா அல் ஃபஜர்ல வல் ஃபஜர் வலயாலின் அஷ்ர் அப்படின்னு சத்தியத்தோட ஆரம்பிக்கிறான். விடியற்காலையின் மீது சத்தியமாக, இந்த 10 இரவின் மீது சத்தியமாக அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். மேக்சிமம் எல்லா உலமாக்களும் சொல்றது என்னன்னா, இந்த 10 நாட்கள் துல்ஹிஜோட 10 நாட்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். இங்க நம்ம சத்தியத்தோட முக்கியத்துவத்தை நமக்கு புரியணும். அப்பதான் அல்லாஹ் எவ்வளவு முக்கியம் இந்த 10 நாளுன்னு நமக்கு புரியும். இப்ப நம்ம ஜென்ரலா ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொல்ற போது நம்ம சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அந்த விஷயம் ரொம்ப முக்கியமானதுன்ற பட்சத்துல நம்ம வந்து கண்டிப்பா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம அவங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவும், அவர்கள் கவனம் வந்து நம்ம பேசுறதுல செலுத்தணும், விஷயம் எந்த அளவுக்கு தீவிரமானது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம அதே மாதிரி அல்லாஹ் நம்மளோட உளவியலை அல்லாஹ் நமக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கான். அதனால நம்ம இதை எந்த அளவுக்கு முக்கியமா எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் அல்லாஹ் இந்த இடத்துல சத்தியம் பண்ணி நம்ம கிட்ட சொல்றான். இங்க அல்லாஹ் எது மேல வேணாலும் சத்தியம் செய்யலாம். ஏன்னா அல்லாஹ் தான் படைச்சவன். அவன் படைச்சதுக்கு மேல சத்தியம் பண்றதுக்கு அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நம்ம முஸ்லிம் அல்லாஹ்வை தவிர வேற எது மேலையும் சத்தியம் செய்யக்கூடாது. இந்த பாயிண்ட நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஏன் குரான் மேல கூட சத்தியம் பண்ணக்கூடாது. ஏன்னா சத்தியத்துக்கு உரியவன் அல்லாஹ் மட்டுமே. ஆனா அல்லாஹ் படைத்த எந்த உயிரினின் மீதும் எந்த பொருளின் மீதும் அவன் சத்தியம் செய்ய அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. சோ இப்படி நம்ம வாழ்வில் முற்றிலும் மிக மிக அருமையான நாட்கள்ல தான் நம்ம இருக்கோம். தயவு செய்து நம்ம வந்து இந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் வீணடிக்காம நேரத்தை ஒதுக்கி நம்ம கவனமாக நல்ல நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும். எது ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்ட்ராங்கான நியத்தோட ஆரம்பிக்கணும். நியத்னா என்ன? நம்ம உள்ளார்ந்து நம்ம யாருக்காக இந்த செயலை செய்யறோம், அல்லாஹ்வுக்காக செய்யறோமா இல்ல மற்றவங்க பாக்குறாங்கன்னு செய்யறோமாங்கிறது தான் இங்க.
அல்லாஹ் நிய்யத்தை கொண்டுதான் செயல்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் புதுப்பிச்சுக்கணும் நம்மளோட நிய்யத்தை. யா அல்லாஹ், உனக்காக நான் இதை செய்யறேன், உனக்காக சதக்கா கொடுக்குறேன், உனக்காக இந்த அமல் செய்யறேன், தொழுகிறேன், உனக்காக தஹஜ்ஜுத் பண்றேன் அப்படின்றது நம்மளுக்கு உள்ளார்ந்து நமக்கு அது வந்துடணும். அது என்னைக்குமே, ஏன்னா நம்ம கூட ஷைத்தான் நம்ம கூடவே இருக்கான். அவன் என்ன ஒரு செயல் செய்யும் போதும் நீ இதுக்காக பண்றேன்னு நமக்கு வஸ்வசா பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால நம்மளோட நிய்யத்தை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். நம்மளோட எந்த ஒரு அமலையும் வீணடிக்க விடாம நம்ம தான் பாதுகாக்கணும். இப்போ நம்ம நிய்யத்தை ஸ்ட்ராங் பண்ணியாச்சு. அடுத்தது அல் தபரானில அப்துல்லா இப்ன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகன், அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னது என்னன்னா, அல்லாஹுவின் இடத்தில் இதைவிட புனிதமான கண்ணியமான நாட்கள் வேறு எதுவும் இல்லை என்று கூறிவிட்டு, யார் ஒருவர் மிக மிக அதிகமாக தஹ்லீல், தஹ்லீல்னா லா இலாஹா இல்லல்லாஹ் கூறுகிறார்களோ, அதே மாதிரி தக்பீர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்றாங்களோ, அதே மாதிரி தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அதிக அதிகமாக இந்த 10 நாட்கள்ல யார் ஒருவர் அதிகமாக ஓதி அதோடு நன்மைகளையும் புரிகிறார்களோ அவர்களுக்கு மகத்தான கூலின்னு அப்படின்னு ஹதீஸ் தபரானில கூறப்படுகிறது. அல்லாஹ்வின் நினைவுங்கிறது அதிகமாக இருக்க வேண்டும் இந்த 10 நாள்ல. சஹாபாக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த 10 நாள் வந்துருச்சுன்னா அவர்கள் ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் மார்க்கெட்டுக்கு போவாங்க, சந்தைக்கு செல்வார்கள். அதுலயும் அந்த மாதிரி மார்க்கெட் போயிட்டு சத்தமா அல்லாஹு அக்பர் லா இலாஹா இல்லல்லாஹ் அப்படின்னு கூறுவாங்க. ஸோ இதை நம்ம அந்த இடத்துல இருக்கிற மக்கள் கேட்கும் போது அவர்களுக்கும் அவங்க நினைவூட்டுவாங்க, ஓகே அல்லாஹு அக்பர் சொல்லணும், லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்லணும். ஏன்னா யூஸ்வலா நம்ம வந்து மாலுக்கு எங்கேயாவது போனோம்னா நம்ம ஃபுல்லா அதுலயே மூழ்கிடுவோம், அல்லாஹ்வை மறந்துடுவோம். தொழுகை டைம் வரும், அப்போ அந்த தொழுகையை கூட மறந்துடுவோம். சுப்ஹானல்லாஹ். அதனால அந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நுட்பமா ஒவ்வொன்றத்தையும் யோசிச்சு அல்லாஹ்வை நினைவு கூறுங்கன்னு சொல்லி அதுக்காகவே சந்தைக்கு போய் இந்த 10 நாட்கள்ல எல்லார் முன்னாடியும் அல்லாஹு அக்பர்னு கோஷமிடுறது, லா இலாஹா இல்லல்லான்னு கோஷமிடுறது அப்படிங்கறது பண்ணுவாங்க. நம்மளும் இன்ஷா அல்லாஹ் இந்த 10 நாள்ல நம்ம ஈதுக்காக நம்ம புது துணி வாங்குறது எல்லாம் முன்னாடியே முடிச்சு வச்சுட்டு நம்ம இந்த 10 நாள்லயும் நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறணும். அப்படியே நம்ம போகணும்னா கூட நம்மளோட ஜிக்ர் கையில எப்போதுமே ஒரு ஜிக்ர் கவுண்டர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கடைக்கு போனாலுமே சரி, ஒரு கடைத்தெருவுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு துவா இருக்கு, அந்த துவாவை ஓதிட்டு என்னன்னா நாலாவது கலிமா லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை ஓதிட்டு நம்ம கடைங்களுக்கு போயிட்டு சீக்கிரமா நம்மளோட வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்துடணும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப காஷியஸா ஓகே அல்லாஹ்வுக்கு பிடிச்சது பண்ணணுங்கிறத ஒரு இது மனசுல ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு செயலும் நம்ம செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். அதோட நம்ம வீட்டுல இருக்கும் போது சத்தமா நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும், இதை சொல்லுங்க, அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க அப்படின்னு. இல்லைன்னா யூடியூப்ல இந்த ஜிக்ருங்களை போட்டு விட்டு எப்போதுமே அவங்க காதுல ஒலிச்சிட்டு இருக்க மாதிரி நம்மளையும் மறந்து நம்ம சம்டைம்ஸ் சொல்லாம விட்டுருவோம்ல. அப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கு நினைவுபடுத்தணும், மனைவியருக்கா இருக்கட்டும், கணவனுக்கா இருக்கட்டும், பிள்ளைங்கள், பெத்தவங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் நம்ம வந்து இந்த திக்கரை ஓதிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற இது சாதாரண விஷயமே கிடையாது. இது ஒண்ணு ஒண்ணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணக்கூடிய சுன்னா. அந்த சுன்னாவை இந்த 10 நாள்ல பண்ணும் போது அதுக்கான பல மடங்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். எப்படி ரமதான் கடைசி 10ல நம்ம வந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து நைட்டெல்லாம் தூங்காம தஹஜ்ஜுத் தொழுது ஓதி அந்த குர்ஆன் இறங்கின அந்த நாட்களை நம்ம கண்ணியப்படுத்துறோம். இப்போ இந்த துல் ஹஜ் மாசத்துலதான் கடைசி நாட்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட கடைசி நாட்கள், அந்த கடைசி ஹஜ் அவங்க பண்ணாங்க. அது எப்படி ரமதான் 10 ஃபர்ஸ்ட் இஸ்லாம்ங்கிறத அல்லாஹ் வந்து வெளியில கொண்டு வந்து அரபு மக்களுக்கு காமிச்சானோ, இந்த கடைசி இந்த துல்ஹிஜான கடைசி 10, இந்த கடைசி கடமையான ஹஜ் அது வந்து நமக்கு எந்த அளவுக்கு புனிதமானதுங்கிறது நமக்கு புரியணும். இன்னும் உலமாக்கள் சொல்றது என்னன்னா, ரமலான் உள்பட முழு இஸ்லாமிய மாதங்களை காட்டிலும் இஸ்லாத்தின் முக்கிய தூணான ஹஜ், ஹஜ்ஜுங்கிறது இஸ்லாத்தோட முக்கியமான தூண். ஆனா அது அல்லாஹ் சலுகையும் கொடுத்திருக்காங்க. பணம் இல்லாதவங்களுக்கு அது வந்து கட்டாயம் கிடையாது, உடம்பு முடியாதவங்களுக்கு கட்டாயம் கிடையாது. ஆனாலும் இந்த மாதத்துல யாரால ஹஜ் பண்ண முடியலையோ அப்படி இருந்தும் இந்த 10 நாளான சிறப்பு அல்லாஹ் நமக்கு பண்ண முடியாதவங்களுக்கும் சரி, போக முடியாதவங்களுக்கும் சரி, பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கும் சரி, அது அத்தனை பாக்கியத்தையும் கொடுக்கறதுக்காக இந்த 10 நாளை நமக்கு கொடுத்திருக்கான். ஏன்னா இந்த 10 நாள்ல ஹஜ்ஜுங்கிறதும் இருக்கு, தொழுகையும் இருக்கு, இந்த 10 நாள்ல நோன்பும் இருக்கு, அதே மாதிரி சதக்கா ஜக்காத் கொடுக்கற கடமையும் இருக்கு. எப்படி நம்ம குர்பான் கொடுப்போம், நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் வீட்லயா இருக்கட்டும், இல்ல சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம குர்பான் கொடுத்து அது ஏழை மக்களுக்கு பாதி கொடுத்து, நம்ம வீட்டுல பாதி கொடுத்து, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து, இந்த மாதிரி அத்தனை அமல்கள் இஸ்லாத்துல சொல்ல இருக்கக்கூடிய அந்த 5 பில்லர்ஸ், 5 தூண்களையும் நிறைவேற்றக்கூடியதாக இந்த 10 நாள் அமையுது. எவ்வளோ உன்னதமான இந்த 10 நாட்கள் நமக்கு புரியணும். அதே மாதிரி தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லான்ற முழக்கத்தை முழங்கிட்டே இருக்கணுங்கிறது இஸ்லாத்தோட முதல் அடிப்படை. ஒருத்தவங்க இஸ்லாத்துக்கு வரணும்னா கலிமா தான் முதல் அடிப்படை. அந்த கலிமாவையும் முழங்கிட்டே இருக்கணுங்கிறது நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இதுல நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி எல்லா கடமைகளையும் ஒன்று சேர்ந்தது தான் இந்த துல்ஹஜ் 10 நாட்கள். இப்ப நமக்கு புரியும் ஏன் அல்லாஹ் இப்படி சத்தியம் பண்ணி இந்த 10 நாட்களோட இம்பார்ட்டன்ஸை நமக்கு சொல்லியிருக்கான் அப்படின்னு. மேலும் நம்ம ஹஜ் போகாதவங்களுக்காக இருக்கட்டும், ஹஜ் போறவங்களுக்காக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னன்னா, யௌமுல் அரஃபா யௌமுல் ஹஜ்ஜுல் அக்பர், அதாவது அரஃபா நாள் என்பது ஹஜ்ஜின் நாளாகும். மிக முக்கியமான நாள் அரஃபா தான் ஹஜ். அரஃபான்ற ஒரு நாள் மட்டும்தான். அரஃபாங்கிற அந்த நாளை நம்ம அந்த நின்று அல்லாஹ் கிட்ட வணங்குறோம் தெரியுமா, அதுதான் ஹஜ்ஜோட முழுமை அடையக்கூடியது. அப்ப அல்லாஹ் அரஃபா நாள்ல கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களையும் அல்லாஹ் நிறைவேற்றான். முக்கியமா அரஃபா நாள்ல அரஃபா மைதானத்துல இருந்து ஹஜ்ஜாலிங்கள் ஹாஜியாக்கள் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் வந்து வானவர்கிட்ட சொல்றானா, இவ்வளோ மக்கள் கூடியிருக்காங்களே ஏன் கூடியிருக்காங்கன்னு அப்படி கேட்பானா. அல்லாஹ்க்கு கண்டிப்பா தெரியும் எதுக்காக கூடியிருக்கார்கள்னு. ஆனாலும் வானவர்கள் கிட்ட கேட்கிறான். அப்ப வானவர்கள் சொல்லுவாங்களாம், யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்புக்காக இவங்க அத்தனை பேரும் இந்த இடத்துல கூடியிருக்காங்க அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொல்வானா, நான் அவர்களோட எல்லா பாவங்களையும் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான். சுப்ஹான் அல்லாஹ். அப்ப நம்ம ஹஜ் போக முடியாதவங்களுக்கு நம்ம அரஃபா நாள்ல நம்ம நோன்பு வைக்கும் போது நம்மளோட முன் சென்ற ஆண்டுக்கான அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். பெரிய பாவங்களை தவிர்த்து, மேஜர் சின்னு நமக்கு தெரியும் என்னென்னு, அதை தவிர்த்து மற்ற எல்லா சின்ன சின்ன பாவங்களையும் அல்லாஹ் அந்த ஒரு போன சென்ற ஆண்டுக்கான அத்தனை பாவங்களையும் மன்னிக்கிறான். இதுல எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு, இந்த ஒரு ஆண்டு நமக்கான அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்ற போது மேக்சிமம் நம்ம எல்லா 10 நாளும் முயற்சி செய்வோம். அப்படி முடியலையா அரஃபா தினத்துல நம்ம அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா கேட்டு நோன்பு வச்சு நம்ம வந்து ஏழை ஏழைங்களுக்கு பசியாற கொடுத்து அத்தனை அமல்களையும் செய்யும் போது அல்லாஹ்க்கு மிகவும் நெருக்கமானவங்களாகவும் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலைமையிலையும் அல்லாஹ் நம்மளை வந்து ஏற்றுக்கொள்வான். இப்ப நம்ம இங்க சொல்ல போற சில அமல்கள் என்னென்ன செய்யலாங்கிறது ஃபர்து கிடையாது. ஆனா நமக்கு சொர்க்கத்துல சிறந்த இடமானது நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருக்கக்கூடிய மிக பெரிய சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்கள் மூலியமா அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நோன்பு, இந்த 10 நாளும் நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு நம்ம முயற்சிக்கணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அரஃபாலையாவது நம்ம நோன்பு வைக்கணும். ஏன்னா ஹதீத் குதிசில நோன்பு எனக்கானது அல்லாஹ் சொல்றான். ஹதீத் குதிசில அல்லாஹ்வோட வார்த்தை அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்புங்கிறது எனக்கானது, அதற்கான கூலி என்னோட அடியானுக்கு நான் டைரக்டா கொடுப்பேன் அப்படின்னு. அது எப்படிப்பட்டதுன்னு அது அல்லாஹ்க்கு மட்டுமே தெரியும். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அவன் ரஹ்மானா இருக்கான். அவனோட அருள் எப்படிப்பட்டது நமக்கு தெரியாது. ஸோ ஒரு நோம்பு அல்லாவுக்காக பண்ணும்போது அல்லாஹ் பல மடங்கா நன்மைகளா ஆக்கி தருவான். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நிறைய நவாஃபில், சுன்னா தொழுகையா இருக்கட்டும், துஹா தொழுகையா இருக்கட்டும், தஹஜத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம சுன்னா ஒவ்வொரு வக்துக்கும் நம்ம செய்யக்கூடிய 12 ரக்காத்தான சுன்னா, அது ஒவ்வொரு 12 ரக்காத் நம்ம தொழுதோம்னா அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு மாளிகை நமக்காக எழுப்புறான். அல்லாஹ் அக்பர். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எழுப்புறான். ஸோ இப்படி இந்த 10 நாள்ல நம்ம வந்து எல்லா சுன்னத்தையும் தொழுது, நஃபீலான ஷுக்குர் தொழுகையா இருக்கட்டும், துஹா தொழுகையா இருக்கட்டும், நம்ம அல்லாவுக்காக பண்ணும் போது அதுக்கான கூலி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கட்டும். அதே மாதிரி சதக்கா, இப்போ நம்ம பெத்தவங்க மௌத்தா இருப்பாங்க, அவங்க ஹஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட பேர்ல நம்ம சதக்கா ஜாரியா இருந்து அவங்களுக்காக நம்ம சதக்கா பண்றதா இருக்கட்டும், நம்மளுக்கு இந்த 10 நாள்ல ஒரு கொஞ்சம் 1 ரூபாவா இருக்கட்டும், 10 ரூபாவா இருக்கட்டும், நம்ம வசதிக்கு எவ்வளோ முடியுமோ இந்த 10 நாளுக்கும் ஒரு சதக்கா நம்ம ஒரு சதக்கா பாக்ஸ்ல போட்டு கடைசி நாள்ல நம்ம யாருக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தினமும் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பண்ணுவோம். அடுத்தது ஜிக்ர், நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தஹ்லீல், தக்பீர், மார்னிங் ஈவினிங் அதுகார், நம்ம காலையிலையும் சாயந்தரமும் அல்லாஹ்வோட நினைவு கூடிய அதுகார்களை ஓதுறதா இருக்கட்டும், இப்படி இதை வந்து கண்டினியூஸா நம்ம இதை கண்டிப்பா பண்ணணும். இன்னொன்னு வந்து டைமை வேஸ்ட் பண்ணிடவே நம்ம கூடாது. இப்போ நம்ம சொன்ன அனைத்தையும் பண்றதுக்குமே கரெக்டா இருக்கும். அதே மாதிரி நியத் வைப்போம், இந்த 10 நாள்ல நம்ம குரானை முடிக்க முயற்சி செய்வோம். குரான் அரபிக்லையா இருக்கட்டும், தமிழாக்கமா இருக்கட்டும், நம்ம வந்து இந்த குரானை எடுத்து ஃபுல்லா நம்ம வந்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் பல மடங்கு நன்மை அல்லாஹ் கொடுக்க போறான். டைமை வந்து நம்ம சும்மா சாதாரணமா பார்க்கக்கூடிய நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், சீரீஸா இருக்கட்டும், நாடகமா இருக்கட்டும், இந்த மாதிரி 10 நாள் வெயிட் பண்றதுல ஒன்றும் ஆயிட போறது இல்லை, எதுவும் குடிமுழுக போறது இல்லை. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வந்து ஃபுல் டைமையும் இந்த 10 நாளை கண்ணியமான நாட்களா எடுத்து நம்ம வந்து சும்மா இன்டர்நெட்டை பார்க்காம, ரீல்ஸ் பார்க்காம எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த 10 நாளா கண்ணியப்படுத்தணும்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே கிடையாது. அல்லாஹ் நம்மளை சூஸ் பண்ணணும்னா நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும் போது அல்லாஹ் நம்மளை நல்ல அடியார்கள் கூட்டத்துல சேர்ப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.